என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் karuppan உனக்கு ஒரு அவசரமான செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு எதிரிகள் இருக்கின்றார்கள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தான். அவர்கள்தான் உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் இடைஞ்சல்களை அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தாலும் அங்கே உனக்கு முட்டுக்கட்டையாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பார்வையானது என்னாலுமே உன்னுடைய பக்கமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. உன்னை பற்றி மட்டுமே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையானது நன்றாக இருக்கக்கூடாது, நீ முன்னேறிவிடக்கூடாது, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் உனக்கு உதவிகள் செய்பவர்களும் கஷ்டத்தில் கிடந்து தவிர்க்க வேண்டும் என்று எப்பொழுதும் எதையாவது செய்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? என் தங்கமே, எதிரிலேயே இருந்து கொண்டு ஒருவர் மீது தீராத பகை கொண்ட எதிரியாக இருப்பது எவ்வளவு கஷ்டம் என்பது உன் அப்பன் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, நீ ஒன்றும் வேண்டுமென்றே இந்த எதிரியை தேடி பிடிக்கவில்லை. தேவையில்லாமல் அவர்களாகத்தான் உன்னிடத்திலே வம்புக்கு வந்தார்கள். உன்னை அவர்களாகவே பெரிய எதிரியாகவும் சித்தரித்து கொண்டார்கள். என் குழந்தைக்கு ஒருபோதும் யாருக்கும் எந்த விதமான கஷ்டங்களை கொடுக்கின்ற பழக்கம் என்பது இல்லை. என் பிள்ளை யாரையும் நீ தேவையில்லாமல் வேதனைப்படுத்தியது கிடையாது. அதனால்தான் இவர்கள் செய்வதையெல்லாம் பார்த்து இந்த கருப்பண்ண சாமியிடம் வந்து முறையிட்டாய் அல்லவா? என் தங்கமே, அவர்களுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை, எதற்கு என் குழந்தையை இப்படி பாடாய் படுத்துகிறார்கள் என்று ஆராய்ந்து பார்த்த பொழுதுதான் இந்த அப்பன் ஒரு உண்மையை கண்டறிந்து கொண்டேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம், அல்லது நம்ப முடியாமல் கூட போகலாம். ஆனால் நான் சொல்வது உண்மை என்பதை நீ இப்போது புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நாளை இந்த உண்மையை நீயாகவே தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். அப்பொழுது இந்த அப்பன் சொன்னது எல்லாம் உண்மைதான் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு தாமதமாகத்தான் சுதாரித்து கொள்ளப் போகிறாய். அன்று உனக்கு நிச்சயமாக உன்னுடைய மனவேதனை இருக்கத்தான் செய்யும். என்றால் அப்பன் திடீரென்று ஒருவரை பற்றி ஒரு தவறான செய்தியை கேட்கும் பொழுது உனக்கு அது அதிர்ச்சியாகிவிடக்கூடாது அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் என்றுதான் இப்பொழுது வந்திருக்கின்றேன்.
இந்த karuppan என்னாலுமே என்னிடத்தில் வைத்த வேண்டுதலை எல்லாம் நான் நிறைவேற்ற வேண்டும் என்று உனக்கு ஒவ்வொரு காரியத்தையும் சரியாக நிதானித்து செய்து கொண்டிருக்கிறேன். இன்று இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னெச்சரிக்கையாக இருக்கப் போகிறது. நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்றெல்லாம் என் குழந்தையே சில நேரம் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? சில நேரங்களில் உன்னிடத்திலே மன கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். யாரிடத்திலாவது இதை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தாலும் கூட யாரிடத்திலும் அதை சொல்ல முடியவில்லையே, இதை கேட்பதற்கு கூட நமக்கு நம்பிக்கையான ஆள் இல்லையே என்று நீ மனம் வருத்தப்பட்டாய் அல்லவா? என் செல்லமே, உன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய ஒருவரை பற்றித்தான் உன் அப்பன் நான் இங்கு சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, இது மட்டும்தான் உண்மை என்பதை நீ கூடிய விரைவில் புரிந்து கொள்ளப் போகிறாய். இந்த karuppan யாரை பற்றியும் பொய்யான ஒரு தகவலை ஒருபோதும் சொல்லிவிட மாட்டேன். உன்னுடைய குணம் என்ன, நீ எப்படி நடந்து கொள்வாய், யாரிடத்தில் எப்படி பழகுவாய் என்று எனக்கு தெரியும் அல்லவா? ஆனால் உன்னிடத்தில் பழகும் எல்லோருமே உன்னை போல பழகுவது இல்லை. உன்னை போல நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் அவர்களிடத்திலே இல்லை என்பதை நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறாய் என்பது எனக்கு இன்னமும் புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. இந்த அப்பன் உன்னிடத்திலே எத்தனையோ முறை இதையெல்லாம் சொல்லிவிட்டேன். ஆனாலும் ஒருவர் நன்றாக பேசுகிறார் என்று அவர்களையெல்லாம் நீ முழுவதுமாக நம்பி விடுகின்றாய். உன்னை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று எதிர்பார்த்து நீயாகவே மேலும் மேலும் தவறுகளை செய்து கொண்டுதான் இருக்கிறாய். என் தங்கமே, உனக்கு எதிரிகளாக இருப்பவர்கள் உன்னுடைய செயல்களையும் உன்னுடைய நடவடிக்கைகளையும் எப்படி அறிந்து கொள்கிறார்கள் என்பதை ஒரு நாளாவது யோசித்து பார்த்தாயா? யார் மூலமாக உன்னுடைய செயல்கள் எல்லாம் உன்னுடைய எதிரிக்கு தெரிய வருகிறது என்பதையெல்லாம் நீ நினைத்து பார்த்தாயா? அதிலே நீ கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்தால் நீ யாரிடத்தில் பழகுகிறாய் என்பதை உன்னால் கண்டுபிடித்திருக்க முயலும். உனக்கு எதிரியானவன் எப்பொழுதுமே உன்னை நினைத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதிரி என்றால் உனக்கு எப்பொழுது பிரச்சனைகள் வருகின்றதோ, உனக்கு எப்பொழுது சண்டைகள் வருகிறதோ அந்த நேரத்தில் சண்டையிட்டு கொண்டு அவர்களுடைய வேலையை பார்த்து கொண்டு சென்று விடுவார்கள். ஆனால் இவர்களோ எந்த நேரமும் உன்னை பற்றியே பேசிக்கொண்டு இருக்க காரணம் என்ன?
அப்படியானால் யாரோ ஒருவர் என் நேரமும் உன்னை பற்றிய செய்திகளை எல்லாம் அவர்களுடைய இருக்கிறார்கள் என்பதை நீயாகவே எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறாய்? இப்பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், எப்படி இருக்கிறாய், என்ன முன்னேற்றம் அடைய போகிறாய், உன்னுடைய கஷ்டங்கள் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன என்பதையெல்லாம் நாள்தோறும் கண்காணித்து கொண்டே இருக்கிறார்கள். உன்னை பற்றிய அனைத்து தகவல்களும் நொடிக்கு நொடி அவர்களிடத்திலே சென்று கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு உன் மீது அந்த அளவிற்கு வெறுப்பு வந்திருக்கிறது என்றால் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? என் செல்லமே, சாதாரணமாக ஒரு எதிரி இருக்கிறார்கள் என்றால் அந்த எதிரி கூட ஒரு நாள் நண்பனாக மாறிவிட வாய்ப்பிருக்கிறது. ஏனென்றால் ஏதோ ஒரு சிறிய மனஸ்தாபங்கள் உனக்குள் இருப்பதனால் அந்த மனஸ்தாபங்கள் தீர்ந்து விட்டது என்றால் அவர்கள் யாராவது ஒரு வீட்டில் நல்ல காரியமோ இல்லை கெட்ட காரியமோ நடந்து விட்டது என்றால் அந்த சமயங்களில் கூட சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் உன்னுடைய விஷயத்தில் அதற்கு கூட வழியில்லாதபடி இத்தனை பெரிய பிரச்சனைகள் உருவாவதற்கு என்ன காரணம்? தன் வீட்டில் நல்ல காரியம் வந்தால் அவர்கள் உன்னை ஒதுக்கி வைப்பதும், உன்னுடைய வீட்டில் நல்ல காரியங்கள் நடந்தால் நீ அவர்களை ஒதுக்கி வைப்பதும் நாளாக நாளாக இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே மாறிக்கொண்டிருக்கிறதல்லவா? இதற்கு எல்லாம் காரணம் ஒரு பெண்தான் என்பதை நீ அறிவாயா? என் அன்பு பிள்ளையே, அந்த பெண்தான் அவர்களோடு சேர்ந்து உன்னை பற்றிய தகவல்களை எல்லாம் தவறுதலாக சித்தரித்து கூறி அவர்களுடைய மனதில் உன்னை பற்றிய மிகப்பெரிய வெறுப்பினை உருவாக்கிவிட்டார்கள். இன்று அந்த வெறுப்பானது அவர்களுடைய பகையோடு சேர்ந்து உன்னை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்ற நிலைக்கு மாறியிருக்கிறது. உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ அவ்வளவாக சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஒருவர் நன்றாக பேசுகிறார்கள் என்பதற்காக உன்னுடைய எதிரி பற்றி நீ பகிர்ந்து கொண்ட விஷயங்கள், நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் என்று எல்லாவற்றையும் அவர்களிடத்திலே நீ சொல்லிவிட்டாய். இதை கேட்டுக்கொண்ட அவர்களோ நீ உன்னுடைய எதிரியை பற்றி சொன்ன நல்ல விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு தவறான விஷயங்களை மட்டும் திரித்து கூறி மேலும் மேலும் பகையுணர்வை வளர்த்து விட்டார்கள். இவர்கள் உன்னை பற்றி இப்படியெல்லாம் சொல்லிவிட்டார்கள், அப்படியெல்லாம் சொல்லிவிட்டார்கள் என்று அவர்கள் அளந்துவிட்ட கதையெல்லாம் கேட்பதற்கு ஆயிரம் காதுகள் இருந்தாலும் பத்தாது. ஆனால் நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் தெரியுமா? உன்னுடைய எதிரியை பற்றி நாம் நல்ல விஷயமாகத்தான் சொல்லியிருக்கிறோம். இனியாவது நம்மை பற்றிய தவறான எண்ணங்கள் அவர்கள் மனதில் இருக்காது, நாம் நிம்மதியாக இருக்கலாம் என்றுதானே நினைத்து கொண்டிருந்தாய். எல்லாம் சீக்கிரம் சரியாகும் என்று நினைத்திருந்தாய். ஆனால் இப்போது நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்தால் அது ஒரு நாளும் சரியாகாது என்பது போல உனக்கே தோன்ற ஆரம்பித்து விட்டது அல்லவா? என் தங்கமே, இந்த கருப்பண்ணசாமி இதையெல்லாம் நான் கண்டுபிடித்து விட்டேன். ஏனென்றால் ஒரு துரோகி உன்னோடு நல்ல விதமாக பேசிக்கொண்டு எத்தனை பெரிய காரியத்தை செய்திருக்கிறாள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த பெண் என்னுடைய கண்களுக்கு கூட சிக்காதபடி அவர்களுடைய வேலையை சரியாக செய்து விடுகிறார்கள். நானும் அவள் உன்னிடத்தில் நல்ல பிள்ளை போல பேசிக்கொண்டிருக்கிறாள். நீயும் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு நல்ல நட்பாகத்தான் இருப்பார்கள் என்று சாதாரணமாக எண்ணிவிட்டேன். ஆரம்பத்தில் அவர்களிடத்தில் சாதாரணமாக பேசிய நீ அதன் பிறகு அவர்களிடத்திலே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டு விட்டாய். அவளும் உனக்கு உண்மையாக இருப்பது போல, உன்னை விட்டால் அவளுக்கு வேறு யாரும் இல்லை என்பது போல உன்னிடத்திலே இப்பொழுது வரை பேசிக்கொண்டுதான் இருக்கிறாள். நேரடியாக நீங்கள் இருவரும் சந்தித்து எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் சொல்வது இல்லை. இங்கே அலைபேசி வாயிலாகவே அத்தனை விஷயத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அதனால்தான் உன்னால் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்பதை உன்னால் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. என் செல்லமே, அது மட்டுமல்ல, உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை தகவல்களையும் தெரிந்து கொண்டு உன்னுடைய எதிரியின் மனதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை உன்னிடத்திலே சொல்கிறாள். நீயோ உனக்கு உண்மையாக இருப்பது போல நம்பி, உன்னிடத்தில் அத்தனை நட்போடு இருப்பதாக நம்பி அவளிடத்திலே அத்தனை விஷயங்களையும் எப்போதும் கொட்டி தீர்த்து விடுகிறாய். என் அன்பு பிள்ளையே, அவளோ உன்னிடத்தில் எப்படி பேசினாலும் உன்னுடைய எதிரியிடத்தில் அவள் நட்பு கொண்டிருக்கிறாள். உன்னை பற்றி அப்படியே ஒரு விஷயம் விடாமல் எல்லாவற்றையும் சொல்லி விடுகின்றாள். இதனால் அவளுக்கு என்ன லாபம் இருக்க போகிறது என்று நீ நினைக்கிறாய் அல்லவா?
என் செல்லமே, அவளுக்கும் லாபம் இருக்கிறது. அவளுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா? நீ வாழக்கூடிய வாழ்க்கை முறையானது அவளுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிக்கவில்லை. உன்னுடைய குடும்பம் ஒரு நாளும் ஒற்றுமையாக இருந்துவிடக்கூடாது. நீங்கள் ஒற்றுமையாக இருந்துவிட்டால் வாழ்க்கையில் அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் என்பதை அவள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாள். இந்த பிரச்சனைகளில் ஒரு சிலருக்கு நீயும் காரணமாக இருந்திருக்கிறாய். என் செல்லமே, நேர்மையாக இருப்பதால் இங்கு பிரச்சனைகள் வரத்தானே செய்கிறது. அதையெல்லாம் அவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டால் நாம் என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறாய் அல்லவா? உண்மைதான் என் அன்பு பிள்ளையே. இங்கு உண்மையாக இருப்பவர்களை யாருமே சரியாக புரிந்து கொள்வது இல்லை. நீ நேர்மையாக இருந்து அவர்களுக்கு நல்லதுதான் செய்தாய். ஆனால் அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நீ ஏதோ அவர்களுக்கு தீமை செய்து விட்டதைப் போல எண்ணிக்கொண்டு உன்னுடைய குடும்பத்தை எப்படியாவது பழிவாங்கிவிட வேண்டும் என்றுதான் அந்த மனதிலே எண்ணிக்கொண்டு அவர்கள் இது போன்ற செயல்களை எல்லாம் எப்பொழுதும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இதற்கு துணையாக உன்னுடைய ஒன்றுவிட்ட உறவினருடைய குழந்தை இவர்களுக்கெல்லாம் துணையாக இருக்கிறது. இப்பொழுது அவர்கள் வளர்ந்து பெரிய ஆளாக இருக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமல்ல, அவர்கள் உன்னுடைய குடும்பத்தை என்னாலும் மற்றவர்களிடத்திலே தரைகுறைவாக பேசுவதும் உன்னை பற்றி அவர்களிடத்திலே தவறான பேச்சுக்களை சொல்வதுமாக இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இது அவர்களுக்கு வழக்கமாகவே மாறிவிட்டது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உன்னை பற்றிய எல்லா விஷயம் எப்படி தெரிகிறது தெரியுமா? இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்து கொண்டு உன்னிடத்திலே நல்லவர்கள் போல பேசிக்கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இனியாவது இந்த பெண்ணை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய நடிப்பானது அத்தனை பக்குவமாக இருக்கிறது. என் குழந்தையே, இந்த அப்பன் உன்னிடத்திலே சொல்ல வந்ததை சொல்லிவிட்டேன். அது மட்டுமல்ல, அவர்கள் யார் என்ற அடையாளத்தையும் உன்னிடத்திலே காட்டிவிட்டேன். இதற்கு பிறகாவது என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் வேதனை தரக்கூடிய நிலையாக இருந்தாலும் உன் மனதில் இருக்கின்ற, குறிப்பாக உன்னுடைய எதிரி பற்றிய விஷயங்களை யாரிடத்திலும் நீ பகிர்ந்து கொள்ளாதே. என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் உன்னுடைய அப்பன் கருப்பண்ணசாமி நான் இருக்கிறேன். என்னிடத்திலே நீ பகிர்ந்து கொள். உன் அப்பன் உனக்கான விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நல்ல முறையிலே நடத்தி கொடுப்பேன். அது சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி. இது போன்ற கஷ்டமான சூழ்நிலையில் இந்த அப்பன் ஒருபொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.